தேவன் நமது அடைக்கலம் என்பது பற்றிய இருபது வசனங்கள். தேவனை அடைக்கலமாய்க் கொண்ட பிள்ளைகளை தேவ அனுமதி இல்லாமல் ஒருவராலும் தொட முடியாது. அவர்களுக்கு நினைத்தவுடன் யாரும் தீங்கு செய்ய முடியாது. தேவ அடைக்கலம் என்பது உயர்ந்த வலிமையான பாதுகாப்பு. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். சங்கீதம் ஒன்பது ஒன்பது. கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார். சங்கீதம் பதினெட்டு இரண்டு. கர்த்தர் அவர்களுடைய பெலன், அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவர். சங்கீதம் இருபத்தெட்டு எட்டு. நீதிமான்களுடைய இரட்சிப்பு கர்த்தரால் வரும், இக்கட்டுக்காலத்தில் அவரே அவர்கள் அடைக்கலம். சங்கீதம் முப்பத்தேழு முப்பத்தொன்பது. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். சங்கீதம் நாற்பத்தாறு ஒன்று. சேனைகளின் கர்த்தர் நம்மோடிருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். சங்கீதம் நாற்பத்தாறு ஏழு. சங்கீதம் நாற்பத்தாறு பதினொன்று. அவன் வல்லமையை நான் கண்டு உமக்கு காத்திருப்பேன், தேவனே எனக்கு உயர்ந்த அடைக்கலம். சங்கீதம் ஐம்பத்தொன்பது ஒன்பது. எனக்கு நெருக்கமுண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமுமானீர். சங்கீதம் ஐம்பத்தொன்பது பதினாறு. தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையுள்ள என் தேவனுமாயிருக்கிறார். சங்கீதம் ஐம்பத்தொன்பது பதினேழு. நீர் எனக்கு அடைக்கலமும் சத்துருவுக்கு எதிரே பெலத்த துருகமுமாயிருந்தீர். சங்கீதம் அறுபத்தொன்று மூன்று. அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. சங்கீதம் அறுபத்திரண்டு இரண்டு. அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அசைக்கப்படுவதில்லை. சங்கீதம் அறுபத்திரண்டு ஆறு. பெலனான என் கன்மலையும் என் அடைக்கலமும் தேவனுக்குள் இருக்கிறது. சங்கீதம் அறுபத்திரண்டு ஏழு. ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள், தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். சங்கீதம் அறுபத்திரண்டு எட்டு.
ஆண்டவரே, தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர். சங்கீதம் தொண்ணூறு ஒன்று. நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். சங்கீதம் தொன்னூற்றொன்று இரண்டு. எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாகக் கொண்டாய். சங்கீதம் தொன்னூற்றொன்று ஒன்பது. கர்த்தரோ எனக்கு அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பியிருக்கிற கன்மலையுமாயிருக்கிறார். சங்கீதம் தொன்னூற்று நான்கு இருபத்திரண்டு. கர்த்தாவே, உம்மை நோக்கிக் கூப்பிடுகிறேன், நீரே என் அடைக்கலமும் ஜீவனுள்ளோர் தேசத்திலே என் பங்குமாயிருக்கிறீர். சங்கீதம் நூற்று நாற்பத்திரண்டு ஐந்து. அவர் என் தயாபரரும் என் கோட்டையும் என் உயர்ந்த அடைக்கலமும் என்னை விடுவிக்கிறவரும் என் கேடகமும் நான் நம்பினவரும் என் ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிறவருமாயிருக்கிறார். சங்கீதம் நூற்று நாற்பத்து நான்கு இரண்டு.